அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய ரிஷப ராசி ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீன ராசியில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில வக்கரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீனவீட்ல இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் சிலபஸ்க்கும் வித் பே நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று இருப்பாளருக்கும் அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதத்துல உங்க எண்ணங்கள் நினைத்த உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் உங்க ராசி அதிபதியே உச்சமாயிட்டார் அதுவும் லாபஸ்தானத்துல சூப்பரான பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் கூட்டு தொழில் சேரவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சரியாகும் புதிய நண்பர்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க அரசியல் ஈடுபாட்ட சிலருக்கு கொடுக்கும் அரசியல் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் நல்ல அறிவு கூர்மை புத்தி உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் நீங்க தொட்டது துளங்கும் எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும் எதுவா இருந்தாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் ஊந்துதல் உங்களுக்குள்ளேயே சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவக அதிபதி புதன் பகவான் விரை மோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கார் குடும்ப ஸ்தானாதிபதி விரையஸ்தான விரய செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பாருங்க தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்க முயற்சி செய்ய முடிஞ்ச வரைக்கும் சுக செலவுகளா பண்ண முயற்சி செய்யுங்க யார்கிட்டையும் அவ்வளவு சீக்கிரம் வாக்கு கொடுக்காதீங்க ஒரு சில நேரங்கள்ல நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம் எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது சில நேரங்கள்ல நீங்க நல்லதா பேசினாலுமே கூட மற்றவங்க அதை தவறா எடுத்துக்கற வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயும் விட்டு கொடுத்து செல்வது அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இதெல்லாம் வரும் பத்தாம் தேதி வரைக்கும் தான் ஏன்னா ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்க தனக்குடும் வாக்கு ஸ்தானதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல நீச்சமா இருக்க போறார் ஆனாலுமே இவர் நீச்சமா தனிச்சு இல்லாம உச்சமடைஞ்ச சுக்கரனோட சேர்க்கை பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தோட செயல்படக்கூடிய அமைப்புதான் அப்போ வரும் பத்தாம் தேதிக்கு அப்புறமா சூப்பரா

முன்னேற்றமான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் செய்யும் உங்களுக்கு வரும் அதிகரிக்கும் அதே மாதிரி அந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினாலே குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் அதிபதி சூரிய பகவான் வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் உங்க சுகஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாகவே இருக்கும் நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நல்ல ஒரு லொகேஷன்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி மனை நிலம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு அதிலையும் குறிப்பா தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாமே சரியாகும் தாயுடைய உடல்நலம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் தாய்கிட்ட இருந்து புரிஞ்சிருக்கீங்க தாயோட கருத்து வேறுபாடு மனஸ்தாபம் இருக்குன்னா கூட அதெல்லாம் சரியாகி தாயோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டம் ஏன்னா ஆல்ரெடி சுக்கரனும் இங்க லாபஸ்தானத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கரனும் உச்சமடைஞ்சு இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி நீச்சவங்க ராஜயோகத்தோட செயல்படும் காரணத்தினாலையும் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட செயல்படும் காரணத்தினாலையும் லாபஸ்தானம் பிரமாதமா பலமா இருக்கு அதே மாதிரி சுகஸ்தானமும் குரு பகவானுடைய பார்வை பெற்று பலமா இருக்கும் காரணத்தினாலையும் சுகஸ்தானாதிபதியான சூரியனும் மாதத்துல லாபஸ்தானத்துல இருக்கிற கருதும் விசேஷம் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகும் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகரில் சூரியன் மறைஞ்சிருந்தாலுமே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இதுவுமே கூடுதல் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் நான்காம் அதிபதியோடு சுக்கரன் உச்சபலம் பெற்று இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதுவும் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதே மாதிரி வண்டி வாகனக்காரகனான சுக்கரனும் உச்சமடைஞ்ச காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்குற அமைப்பை நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கொடுக்கும் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் வச்சிருக்கீங்கன்னா கூட புதுசா வேற வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பைக் வச்சிருந்தா கூட கார் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் குருவும் சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகபோகங்களை பெருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஆனாலுமே புதன் பனிரெண்டாம் பாவகர்ல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத பாத்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு பத்திரப்பதிவு பண்றது இந்த காலகட்டம் கடத்துல உங்களுக்கு நல்லது பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பஞ்சமஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை கேதுவ பாக்குறார் சுக்கிரன் அதே மாதிரி ஐந்தாம் பாவகத்தை அதிபதி புதனும் லாபஸ்தானத்துல அமர்ந்து வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துல அமர்ந்து அவரும் இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவடையுது இந்த மாதத்துல அப்போ குழந்தை சார்ந்த விஷயத்துல குழந்தை பாக்கியத்துக்காக யாராவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சாதகமாகும் குழந்தைகளுடைய படிப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் குழந்தைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தைகிட்ட இருந்து சில

அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா பிஆர் கிடைக்கும் ஒரு சிலருக்கு விசா கிடைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு பிரமாதமா இந்த காலகட்டத்துல நிச்சயமா ரிஷவராசி என்பவர்களுக்கு இருக்கும் ருணுரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பாக்குறார் அப்போ கடன்கள் நிவர்த்தியாகும் கடனை அடைக்கறதுக்கு வழிமுறைகள் பிறக்கும் கடன் கேட்டா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் ஈஸியா கிடைக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் இதுவரைக்கும் இருந்த எதிரிகள் மறைமுக பகைவர்கள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அவங்கள அவங்களை வழிமுறைகள் உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த உங்களுக்கு நீங்கும் வேலை கிடைக்கும் அதே மாதிரி ஏற்கனவே வேலை செய்யறவங்களும் வேற ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா பெஸ்டான வேற ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு வேலை

உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதே மாதிரி கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாயும் இந்த மாதத்துல லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இந்த மாத பிற்பகுதியில பயிற்சியாக இருக்கார் அப்போ நிச்சயமா இந்த மாத இறுதிக்குள்ள திருமணத்தில் இருந்த தடங்கல்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கும் நிச்சயமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் இப்போதைக்கு குரு பகவான் பனிரெண்டுல மறைஞ்சிருந்தாலுமே விரைவில் குரு பயிற்சியாகி உங்க ராசிக்கே வரும் போது எட்டாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால வலி வேதனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நீண்ட காலமா இழுப்பறி நிலையில இருந்த கடன்கள் அடையும் இழுப்பறி நிலையில இருந்த வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கொடுத்த பணம் திரும்ப வராம இருக்கவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் பாக்கியாதிபதியான சனி பகவானும் கர்ம தொழில் தானமான பத்தாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பத்தாம் இடத்து அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்க வாக்கு பலிதமாகும் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும் தொழில் வகையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தொழில் வகையில ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் வெளிநாட்டு தொடர்பு மூலமாகவும் நிறைய அனுகூலங்களை கொடுக்கும் லாபஸ்தானமான பதினோராம் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் அந்த புதனும் உங்க ராசி அதிபதியான சுக்கரனும் இணைவு பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொட்டது துலங்கும் இந்த மாதத்துல அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள்லையும் அனுகூலங்கள் உண்டாகும் எக்ஸாம் எழுதி அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் ஏன்னா இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அரசாங்க காரகனான சூரியனும் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் அப்போ நிச்சயமா அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அனுகூலங்கள் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார வணங்கும் போது நினைத்த காரியம் உங்களுக்கு ஈடேறும் செல்வ பலம் பெருகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்ற